நடிகை oviya திரைப்படங்களில் நடித்து பிரபலமானதை விடவும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதன் மூலம் மிகப்பெரிய பிரபலத்தை பெற்றார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் சக போட்டியாளர்களால் கட்டம் கட்டப்பட்ட oviya மீது ரசிகர்களுக்கு கரிசனமும் ஏற்பட்டது. அந்த கரிசனமே அவருக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி கொடுத்தது என்றே கூறலாம். எந்த அளவிற்கு என்றால் ஐம்பது நாட்களில் ஓவியாவிற்கு ரசிகர்கள் மன்றங்கள், ரசிகர் மன்ற போர்டுகள் என அமர்க்களப்படுத்தினார்கள் தமிழக மக்கள், இளைஞர்கள். அடுத்த முதலமைச்சர் oviya என்றெல்லாம் பேச்சுகள் இருந்தது. அதே சமயம் நடிகை oviya இதனை சரியாக பயன்படுத்தி கொண்டாரா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் பிக் பாஸ் நிகழ்ச்சி விளையாடாமலும் சில தனிப்பட்ட காரணங்களாலும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி வந்து மோசமான கதையை அம்சம் கொண்ட படங்களில் நடித்து என தன்னுடைய பெயரையும் புகழையும் டேமேஜ் செய்து கொண்டார் என்றே கூறலாம். சமீப காலமாக இணைய ஊடகங்களில் பேட்டி கொடுத்து வரும் நடிகை oviya மதுபான விடுதி ஒன்றில் மதுபானம் அருந்தியபடியே பேட்டி ஒன்றையும் கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் நீங்கள் ஒரு ஓரினச் சேர்க்கையாளர் என்ற பேச்சு இணைய பக்கங்களில் பேசப்படுகிறதே, அது உண்மையா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இங்கே விஷயம் என்னவென்றால் நடிகை ஓவியாவிற்கு இன்னும் திருமணமாகவில்லை. ஆனாலும் நான் இயற்கைக்கு நேரான முறையில் உறவு கொண்டு வந்திருக்கிறேன் என கூறியிருப்பது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இதற்கு முன்னதாக பிரபலமாக நடிகருக்கும் சர்ச்சைக்குரிய பத்திரிகையாளருமான பயில்வான் ரங்கநாதன் நடிகை oviya மது பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார் எனவும் பணக்கார இளைஞர்களுடன் அடிக்கடி மிட்நைட் பார்ட்டியில் மற்றும் தவறான வேலைகளில் ஈடுபட்டு கர்ப்பமாகிவிட்டார் எனவும் கருவை கலைக்க மாத்திரைகளை எடுத்துக்கொண்டதால் தான் கடுமையான உடல் எடை குறைத்து விகாரமான தோற்றத்திற்கு மாறிவிட்டார் என்றும் கூறியிருந்தார். இதனை நிரூபிக்கும் விதமான மதுபான விடுதியில் மது அருந்தபடியே பேட்டியில் பேசியிருக்கிறார் நடிகை oviya. அதே சமயம் நான் ஓரினச் சேர்க்கையாளர் கிடையாது என்றும் இயற்கைக்கு நேரான முறையில்தான் உடலுறவு கொள்கிறேன் என்றும் பேசியிருப்பது இளசுகள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஓவியாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.